விஜய் வந்தா புதிய மாற்றம் வரும், புதிய மாற்றம் வரும்னு நம்பிக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த உங்களுடைய ரசிகர்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க மிஸ்டர் விஜய். அரசியல்னா என்னன்னு உங்களுக்கே ஃபர்ஸ்ட் தெரியல. ஃபர்ஸ்ட் அரசியலை படிங்கன்னா அதுவும் கேட்க மாட்டீங்க. ஒரு ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் நீங்க வந்து ஒரு பக்கம் கூட இருக்காது, ஒரு நாலே முக்கால் நிமிஷம் பேசுனதுக்கு அடாடாடாடாடா என்ன ஒரு பிரளயம் வந்துச்சு. உங்களெல்லாம் வந்து எங்க செந்தில் பாலாஜி அண்ணா மாதிரி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் மைக் எடுத்து பேசுனீங்கன்னா என்ன ஆகுனே தெரியல. எல்லாம் ஒரே ந- நிஜமா அப்படி ஒரு நாட்கள் எல்லாம் நாங்க ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். மிஸ்டர் விஜய் வந்து மைக் எடுத்து அரசியல் எப்படி பேசுவாரு அப்படின்றதெல்லாம் நிஜமா புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து ம- அரசியல்ல பேசணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு எலெக்ஷனுக்கும் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி வந்து ஒரு டைம் பாஸுக்காக வந்துடுறாங்க. ஆனா என்ன இப்போ வந்து ஒருத்தர் வந்தது அது வந்து அந்த அந்த காமெடி கூடாரமா இருக்கு இப்போ.